அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய கவிதை தலைப்பு அது ஒரு கனாக்காலம். முன்பெல்லாம் இரவு மணி தொடும் எட்டு காலியாகியிருக்கும் உணவுத்தட்டு. முன்பெல்லாம் இரவு மணி தொடும் எட்டு காலியாகியிருக்கும் உணவுத்தட்டு. ஒன்பதுக்கெல்லாம் மொட்டை மாடி நிலவு நட்சத்திரங்களோடு ஓர் கலந்துரையாடல் நடக்கும். ஒன்பதுக்கெல்லாம் மொட்டை மாடியில் நிலவு நட்சத்திரங்களோடு ஒரு கலந்துரையாடல். வானில் நகரும் நட்சத்திரம் ஏதாவது கண்டால் ஊருக்கு போகும் சகுனம்டா என்று அம்மா சொன்னதும் பாட்டி வீடு வானில் நட்சத்திரங்களுக்கு நடுவே ஊர்வலம் போகும். வானில் நகரும் நட்சத்திரம் ஏதாவது கண்டால் ஊருக்கு போகும் சகுனம்டா என்று அம்மா சொன்னதும் பாட்டி வீடு வானில் நட்சத்திரங்களுக்கு நடுவே ஊர்வலம் போகும். பத்து மணிக்கெல்லாம் எங்கள் கண்ணுக்குள் பாய் விரிக்கும் தூக்கம். பத்து மணிக்கெல்லாம் எங்கள் கண்ணுக்குள் பட்டென்று பாய் விரிக்கும் தூக்கம். இப்போதெல்லாம் படுக்கையில் செல்போன் இடம் பிடித்ததிலிருந்து கண்ணுக்கு வெளியே கால் கடுக்க காத்திருக்கிறது தூக்கம். இப்போதெல்லாம் படுக்கையில் செல்போன் இடம் பிடித்ததிலிருந்து கண்ணுக்கு வெளியே கால் கடுக்க காத்திருக்கிறது தூக்கம். நடுநிசியில்தான் இமைகளை இமயமாய் அழுத்துகிறது தூக்கம். நடுநிசியில்தான் இமைகளை இமயமாய் அழுத்துகிறது தூக்கம். அப்போதுதான் வலுக்கட்டாயமாய் இமைகளை திறந்து உள்ளே நுழைகிறது தூக்கம். அப்போதுதான் இமைகளை வலுக்கட்டாயமாய் திறந்து உள்ளே நுழைகிறது தூக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.